ஆனால் இம்மாதம் 21ஆம் தேதி என்ன? 270 உயிர்களை நாம் பறிகொடுத்த நாள். ஈஸ்டர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று 5 வருடங்கள் ஆகின்றது. இது தொடர்பான ஒரு செய்தியாளர் மாநாட்டை நேற்றைய தினம் மெல்கம் கார்தினால் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் நடத்தியிருந்தார். அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாமலேயே போய்விட்டது. கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அறிவிப்பு 5வது ஆண்டு நினைவு வைபவங்களுக்கும் ஏற்பாடு. நாட்டில் தற்போது அதிகாரத்தில் உள்ள அரச தலைவர்களால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் சம்பவத்தில் பலியானவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கை முற்றாக இல்லாமல் போய்விட்டதாக கொழும்பு உயர் மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கும்படி பரிந்துரைக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் போலீஸ் திணைக்களத்தின் அதி உயர் பதவியை வகிக்கின்றார். குற்றவாளியாக குறிப்பிடப்பட்ட போலீஸ் அதிகாரி நிலாந்த ஜெயவர்தன போலீஸ் திணைக்களத்தில் இரண்டாவது அதிகாரமிக்க பொறுப்பில் உள்ளார். இவ்வாறானவர்களை நியமித்து ஒட்டுமொத்த போலீஸ் தரப்பினரையும் இழிநிலைக்கு தள்ளியுள்ளதாகவும் பேராயர் மேலும் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுக்கு சம்பவத்தில் பலியானோரின் 5வது ஆண்டு நினைவு தின ஆராதனைகள் மற்றும் நினைவு தின உரைகள் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தலத்திலும் நீர்கொழும்பு கொச்சிக்கடை புனித செபஸ்தியர் ஆலயத்திலும் எதிர்வரும் 21ஆம் தேதி நடத்தப்பட உள்ளன. மேலும் எதிர்வரும் சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்களிலும் நடைபவனி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மெல்கம் கார்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிக்கின்றார். மெல்கம் கார்தினால் ரஞ்சித் ஆண்டகை அவ்வாறு, அதாவது நம்பிக்கை போய்விட்டது, இனி நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை போய்விட்டது. கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது கூறினார், நிச்சயமாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடத்திய பிரதான சூத்திரதாரிகளை உங்கள் முன் அடையாளப்படுத்துவேன், அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்று கூறி அவரும் எங்களை ஏமாற்றிவிட்டார்.